கடந்த ரெண்டு மூணு பாடங்களாக தொடர்ச்சியாக தியான நேரம் எவ்வளோ முக்கியம் எவ்வளோ முக்கியம்னு நம்ம படிச்சுட்டே வரோம். ஒரு சந்தேகம் வந்துடலாம், என்ன சொல்கிறாங்க, ரட்சிப்பு தியான நேரத்தின் மூலமாக வரப்போதா, நீதி தியானத்தின் மூலமாக கிடைக்க போதா? இல்லவே இல்லை. இன்னைக்கு இந்த தியான வேலையோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முதல்ல அடித்தளமாக நம்ம எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவின் மேல் வை வைத்திருக்கிற விசுவாசத்தின் மூலம் வருகிற நீதி ரட்சிப்பு தான் பரலோகத்துக்கு எந்த விதத்துலையும் ஒரு மதிப்பு உள்ளது. வேற எந்த விதத்துலையும் நம்மளுக்கு தேவனிடத்துல ஒரு இரக்கத்தை கிடைக்க வைக்கிறதுக்கு நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அது அவருடையது, முழுமையுமாக அவருடைய கிருபை, அவருடைய அன்பு, அவருடைய மன்னிப்பு. அப்போ இந்த தியான நேரத்தின் முக்கியத்துவத்தை நம்ம திருப்பி திருப்பி ஏன் சொல்லிட்டு வர்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரட்சிப்பை அவர் இலவசமாக கொடுக்குறார், எல்லாருக்குமே கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது அப்போ உலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே ரட்சிக்கப்பட்டுருவாங்களா? பிசாசு கூட ரட்சிக்கப்பட்டுருவானா? அவனுடைய தூதர்கள் ரட்சிப்புக்குள்ளே வந்துருவாங்களா? இல்லை. ஏன்? அதுதான் இன்னைக்கு நம்ம நம்மளுடைய பங்குன்னு ஒன்று இருக்குது. ரட்சிப்பு இயேசு கிறிஸ்துவின் மூலம் அவருடைய தியாக பலி, முழுமையான தியாக பலியை நம்ம நம்பி, என்னுடைய எல்லா பிரச்சனைக்கும் அவர் தீர்வு, என்னுடைய பாவ பிரச்சனைக்கும் அவர் தான் தீர்வு அப்படின்னு முழுமையுமா நான் அவர் மேலே வைக்கிற விசுவாசத்தினால் மாத்திரமே வருகிறது. அவருடைய பலி பூர்ணமானது. அதோட என்னால் ஒன்றையுமே கூட்ட முடியாது, தேவையும் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய பங்கு என்ன அப்படின்னா, அதை நான் ஏற்றுக்கொள்ளணும், அவர்கிட்ட இருந்து நான் அதை பெற்றுக்கொள்ளணும். அவர் முடிச்சிட்டார் ஒரு கம்ப்ளீட்டாக, அதை நான் பெற்றுக்கொள்ளணும்ல, அந்த பங்கு என்னுடையதாக கண்டிப்பாக இருக்குது. இப்போ இதை பெற்றுக்கொள்கிறதும் நான் வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை பெற்றுக்கொண்டா போதாது. தினம் தினம் அவர்கிட்ட போய் இந்த அவர் முடித்த வேலையின் பயனை நான் பெற்றுக்கொள்வதற்கு அவரிடத்துல நான் தினம் போகணும். தினம் அவருடைய கிருபையை நான் பெற்றுக்கொள்ளணும். தினம் அவருடைய வில்லமை வல்லமை எனக்கு தேவை. தினம் அவருடைய ரட்சிப்பு எனக்கு தேவையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அதில் ரொம்ப நிறையா இருக்குது. ஆனால் அட்லீஸ்ட் இன்றைக்கி நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, தினம் தினம் அவர்கிட்ட நம்ம கண்டிப்பாக போகணும். இது வந்து நம்மளுடைய நிலைமையில நம்மளுடைய தகுதியை உயர்த்தி கொள்ளும் ஒரு வழி கிடையவே கிடையாது. நம்ம தகுதியை பெற்றுக்கொள்ளும் வழி கிடையவே கிடையாது. அவர் முடித்த வேலையை பெற்றுக்கொள்ளும் வழி தான் இந்த தியான முறை, தியான வேலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த நேரம் தினம் செலவழிக்கணுங்கிறதுக்கு நோக்கம் என்னென்னா, அது அதுதான் வழி, அவர்கிட்ட இருந்து கையை நீட்டி வாங்குற வழி. அது என்ன என்னைய அது ஏதோ ஒரு தகுதி உள்ளவனாக மாற்றி, இந்த தகுதி இருக்கவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன்னு இல்லை, எல்லாருக்கும் கொடுக்க ரெடியாக இருக்கார், நான் போய் வாங்கணும். அதுக்காக தான் இது நம்ம செய்கிறோம். அப்போ அடுத்த கேள்வி, இது ரொம்ப ஈஸியாக இருக்க இருக்குமா? தியானிக்கிறது நம்மளுக்கு ஒரு லகுவானதாக, இயல்பானதாக ஆட்டோமேட்டிக்காக பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதில் நிஜமாவே நம்ம போராட வேண்டியிருக்கும். பாருங்க, கிறிஸ்தவ வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் பரிசுன்னு நம்ம சொல்ல முடியும். பரிசாக இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம வேலை பார்க்க தேவையே இல்லை. எதெல்லாம் பரிசு? விசுவாசம் பரிசு, ம மனம் திரும்புதல் ஒரு பரிசு, ஜெயம் ஒரு பரிசு, ரட்சிப்பு ஒரு பரிசு, எல்லாமே பரிசு. ஆனால் பரிசு இல்லாத ஒன்று இருக்குது. அது என்ன தெரியுமா? அது கிறிஸ்துவை தேடுதல். அவரே நமக்காக அவரே தேடிக்க முடியாது, நம்ம தான் தேடணும். அவர் அவரையே நமக்காக அவரே ஏற்றுக்கொள்ள முடியாது, நாம தான் அவரை ஏற்றுக்கொள்ளணும். அவரோட பேசி பழகி அவரை நாம தான் அறிந்து கொள்ளணும். இதை நமக்காக அவராகவே செய்யவே முடியாது. கிறிஸ்தவ வாழ்க்கையில நிறைய காரியங்கள் தானா வரும், ஆனா இந்த பகுதி தானா வராது. ஒரு சில நேரங்கள்ல கிறிஸ்துவோடு நேரம் செலவழிக்கிறது ஒரு ஜாயஸ் எக்ஸ்பீரியன்ஸாக ஹாப்பியாக நம்மளுக்கு இருக்கும். நிறைய வேளைகளில் அது ஒரு will power, அது ரொம்ப தேடுகிற ஒரு அனுபவமாக இருக்கும். டிசிப்ளின் தேவை, பயங்கர விடாமுயற்சி நமக்கு தேவை. அதனால தான் பவுல் ஒன்று தீமோத்தேயு ஆறு பன்னெண்டுல இதை குறித்து பேசும்போது விசுவாசத்தின் நல்ல போராட்டம் அப்படின்னு சொல்றாரு. விசுவாசத்தின் போராட்டம். விசுவாசம்னா அவர் நம்புறது. அவரை நம்புறதுன்னா அவரோட பழகி அவர் நம்பகமானவர் அப்படிங்கிறத நான் புரிந்து கொண்டாதான் அந்த விசுவாசத்தை நான் அவர் மேலே வைக்க முடியும். ஸோ இந்த ரட்சிப்பின் அனுபவத்தில் தைரியமாய் நம்ம அவர் கிருபாசன தண்டை வர நம்மளை கூப்பிட்டுறாரு முதவே. ஆனால் அதுக்கப்புறம் நடுக்கத்தோடே நம்மளோட ரட்சிப்பை நிறைவேற்ற அவர் பிரயாசப்பட சொல்றாரு. அது என்னது? அந்த நேரம் செலவிடுவதில் நம்ம ஒரு நாளும் தளர்ச்சி அடையாமல் இருப்பது தான். பாருங்களேன், நிறைய நேரங்களில் நம்ம எதெல்லாம் செய்ய முடியாதுன்னு காட் சொல்கிறாங்களோ, என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம முழு மூச்சையும் பிரயோ பிரயோஜனப்படுத்தி கோவப்படாமல் இருக்கிறதுக்கு, பர்ஃபெக்டாக கீழ்ப்படிகிறதுக்கு, ஏகப்பட்ட காரியங்களுக்கு நம்மளுடைய முழு நேரம், எனர்ஜி, சக்தி எல்லாத்தையும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஆனால் எது நம்ம செய்யணும்னு அவர் கேட்குறாரோ அதை நம்ம செய்யாமல் விட்டுறோம். அவரை தேடணும், அவரோட உட்காரணும். ஆ அதுக்கு எனக்கு மூடு இல்லை இப்போ, எனக்கு தானாக ஆசை வரும்போது நான் வரேன், இப்படிலாம் நம்ம ஆயிரம் காரியங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நோ, காடுகிட்ட போகிறதுல தான் நம்மளுடைய பெரிய போராட்டமே அடங்கியிருக்கு. நம்ம யாராவது ஒருத்தர் தினம் காடோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அது எவ்வளோ கஷ்டம்னு நல்லா தெரியும். எப்படி கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை அந்த நேரம் எவ்வளோ இருக்குது, இன்னும் கொஞ்சம் எவ்வளோ நேரம் இருக்குது டைம் பார்ப்போம். இது ஏதாவது ஒன்று படிக்க ஆரம்பிச்சிருந்தோன்னா அது இன்னும் எத்தனை பேஜ் இருக்குது முடிக்கிறதுக்கு, எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு நம்ம படிப்போம். It is hard.
இந்த மாதிரி ஹார்டாக இருக்கும்போது என்ன பண்ணலாம்? விட்டுறலாமா? விட மட்டும் செய்யக்கூடாது. பாருங்கள், நம்ம நல்லா ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு நல்லா சாப்பிட தான் செய்யணும். ஆனால் அந்த சாப்பிட்றது ரொம்ப ஈஸியாக உலகத்தில் இருக்கிற அந்த அசுத்தங்களை பார்க்கும்போது, அவங்க மருந்து அடிக்கிறாங்க, கலப்படம் இருக்குது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு காற்று ரொம்ப சுத்தமே இல்லாமல் இருக்குது, அதுக்காக சாப்பிட்றதையும் மூச்சு விடுறதையும் நிப்பாட்டிடுறோமா? சரீரம் உயிரோடு இருக்கிறதுக்கு அது ரெண்டும் ரொம்ப அவசியம். அதே மாதிரி நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, நம்மளுடைய உணர்வு பூர்வமான அங்கம், நம்ம நம்மளுடைய உயிரின் அங்கமாக இருக்கிற அந்த உணர்வுகள் மேன்மையானதாக சிறந்ததாக விளங்கணும் அப்படின்னா தேவனோடான இந்த உறவு ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, ஒன்றே ஒன்று மட்டும் மறந்துடக்கூடாது. கரெக்டாக ஜெபம் பண்ணி பைபிள் வாசித்து ரெகுலராக பண்ணியும் கடவுளை விட்டு தூரமாகவும் இருக்க முடியும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பரிசேயர்களால் அப்படி இருக்க முடிஞ்சிச்சு, நம்மளாலேயும் அப்படி இருக்க முடியும். ஆனால் அதை பேருக்குன்னு செஞ்சு கடவுளுக்கு தூரமாக இருந்து முடியும் இருந்துட முடியும். ஆனால் நிஜமாவே காடுக்கு பக்கத்தில் போகணும்னு விருப்பம் வரும் பொழுது, அந்த ஒரே நோக்கம், அந்த வாஞ்சை இருக்கும்போது அந்த நேரம் செலவழிக்காமல் கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. ஸோ இந்த தியான வேலையின் நோக்கத்தை புரிந்து கொண்டு அந்த நபராகிய அன்பின் நேசரை அறிந்து கொள்ள தினம் முற்படுவோம். நிஜமாவே நம்மளுடைய குணங்கள் மாறுவதையும் நம்மளுடைய வாழ்க்கை முழுமையடைவதையும் நம்மளால் பார்க்க முடியும்.